அன்பிற்கும் உரிய தில் ராஜா படத்தை வாழ்த்த வந்திருக்கிற நல்ல உள்ளம் கொண்ட ஆருயிர் சகோதரர்களே மேடையிலே அமர்ந்து படத்தை பற்றி விவரங்களை கூறி இந்த படம் வெற்றி பெறும் சத்தியா வெற்றி பெறுவார் என உளம் நிறைந்து வாழ்த்திய என் அன்பு சகோதரர்களே அப்பாவோட சண்டை போட்டு ஃபேமஸ் ஃபேமஸான வனிதா விஜயகுமார் அவர்களே நீதா நீதா சொ நீதா சொன்ன அதான் அப் அது தெரியும் எல்லோரும் தெரியும் ஓகே அதுக்கு தான் நீ சண்டையை போடுறது நவீன கால பிரேமானந்தா அருமை தம்பி அம்பிரீஸ் அவர்களே அவனுக்கு ஏதாவது சம்பளம் கொடுத்திருந்தா அதை வாங்கிடு அவன் அனுபவிச்ச மாதிரி அந்த படத்தில் யாருமே அனுபவிக்கலை அவன் ஓவராக பேசிட்டு என்ன அடக்கமாக பேச சொல்கிறான் என் பிள்ளைகளில் ஒருவனவன் திறமை மிக்கவன் அவனுக்கு இன்னும் ஒரு பெரிய காலம் இருக்கிறது ஈரோயினை ரெண்டு பேரை பத்தி பேசினாங்க ஒரு ஹீரோயினி நாம எல்லாரும் சேர்த்து சுருட்டி கட்டி பாம்பேக்கு தூக்கி அறிஞ்சிட்டோம் அதை கொண்டாந்து எதுக்கு இந்த படத்துல போட்டிங்க ஏற்கனவே பூட்ட கேஸ் அது அதை இந்த படத்தில் போட்டு அது கூப்பிட்டா வரல கூப்பிட்டா வரல அப்புறம் ஃபோன் எடுக்கலன்னா அது வராதது தான் உங்களுக்கு வெற்றி இன்னே அது சுமந்தாவோ சமந்தாவோ யார் அது சம்யுக்தா சம்யுக்தா ரெண்டு பேரையும் தமிழ் படத்தில் யாரும் போடக்கூடாது நடித்த படத்துக்கே வரலன்னா இன்னொரு படத்தில் நடிக்க கூப்பிடலாமா மானம் மானமுள்ள தமிழன் படம் எடுத்தால் மரியாதை மிக்க தமிழன் படம் எடுத்தால் இந்த ரெண்டு பேரை போடவே கூடாது நான் பார்த்துக்கிறேன் என் சங்கத்தை நான் இப்படி பயன்படுத்த விரும்புகிற எல்லாரையும் வளர்த்து விட தான் நான் பாடுறேன் ஆனால் என் ப்ரொடியூசரை என் விநியோகஸ்தர்களை கெடுக்க நினைப்பவர்கள் வேதனைப்படுத்துபவர்கள் யாரும் வளரக்கூடாது இதோ ஒரு வடநாட்டு பெண் இந்தி பெண் அடுத்த படத்தில் நடிக்கப் போகிறார் ஆனால் அவர் வந்து அன்பு அழைப்பு ஏற்று என்னமன் கனிகாமன் கனிகா மான் கணிகா மான் மானை போல மிக அழகிய மகள் யூ ஆர் பியூட்டிஃபுல் அந்த பொண்ணுக்கு முதல்ல நான் தான் வணக்கம் நன்றி என்ற ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேன் ரெண்டுமே தமிழனின் உயிர் வார்த்தைகள் வர்றவங்களுக்கு மரியாதை செலுத்தி வணக்கம் செய்த உதவிகளுக்கு நன்றி சொல்லி கடைசியில் நன்றி இந்த ரெண்டு வார்த்தை நான் முதல்ல சொன்னது தான் காரணம் நீ வரும்போது வணக்கத்தோடு தமிழகம் வா ப்ரொடியூசர்களுக்கு நம்பிக்கையோடு நடந்து கொள் அவர்களால் உயர் அவர்களுக்கு நன்றியோடு இதற்காக வணக்கம் நன்றி அந்த மான்கு சொல்லி கொடுத்தேன் என் அருமை தம்பி திருமலை எடுத்த உடனே வேதனை குரலை கொட்டி தீர்த்தான் ப்ரொடியூசர் இவ்வளோ கஷ்டப்படுறான்னு காலம்லாம் கத்திக்கிட்டுருக்குமே எவன் கேட்குறான் ப்ரொடியூசர் கேட்குறானா யாரையோ குறை சொல்கிறான் ப்ரொடியூசர் கேட்குறானா ஒரு படம் புதுமுகமாக போட்டு படம் எடுத்து டைரக்டருடைய திறமையால் அந்த படம் வந்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருந்து இருந்த ஒன்று ரெண்டு விற் நகைகளை விற்று வீடை விற்று எப்படியோ ப்ரொடியூசர் ரிலீஸ் பண்ணிட்டா அந்த படம் டைரக்டர் திறமையால் வெற்றி பெற்று ஆனால் போகிற ப்ரொடியூசர் போகிறான் ஹீரோ கிட்ட போகிறான் அவன் இதுக்கு முன்னால் ப்ரொடியூசருக்கு என்ன வேதனை கொடுத்தான் என்ன துரோகம் பண்ணான் அதை என் ப்ரொடியூசர் தெரிய பார்க்கறது இல்லை ஹீரோக்கினுடைய ஹிஸ்டரியை தெரிஞ்சுங்க ப்ரொடியூசரை வாழ வச்சிருக்கானா அழிச்சிருக்கானா என்பதை தெரிந்து கொண்டு அவனை வளர விடுங்கள் நன்றி மறந்தவர்கள் நிறைய பேர் எல்லாரையும் சொல்லல எல்லா நடிகர்களையும் சொல்லலை நன்றி உள்ளவர்கள் இருக்கிறார்கள் தன்னை வளர்த்துவிட்ட ப்ரொடியூசர் உன்னை ஹீரோவை போடும்போது காரில் வந்திருப்பான் கோயம்புத்தூர்ல இருந்து படம் எழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு சென்னையிலேருந்து பஸ்ல போவான் கார் பங்களா எல்லாம் விற்றுட்டு நீ காரில் போற ஒரு நன்றி வேண்டாமா கை நீட்டி சம்பளம் பெற்றோமே அந்த தயாரிப்பாளர் பஸ்லேயே நடந்து போகிறாரே முடிந்த உதவிகளை இல்லை இன்னொரு தேதி கொடுத்து அவரை தூக்கி விடுவோம் என்று யாராவது நினைக்கிறார்களா அப்படி நினைத்தால் அவர்கள் நான் வணங்கும் தெய்வம் உதவி செய்ய வேண்டும் அதுதான் மனித தன்மை இந்த படத்தில் இரண்டு பாடல்கள் மூன்று பாடு ரெண்டு பாட்டு கேட்டால் ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா அவன் திறமை எனக்கு தெரியும் அம்பரீஷுடைய திறமை எனக்கு தெரியும்னு நேரம் யிலர் பியூட்டிஃபுல் ட்ரெய்லர் அற்புதமாக இருந்தது வெங்கடேஷ் ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அவர் முப்பத்தி ரெண்டு நாளில் இந்த படத்தை முடிச்சிருக்கார் வாழ்த்துக்கள் வெங்கடேஷ் ப்ரொடியூசர் சின்ன ப்ரொடியூசருக்குலாம் இப்படிப்பட்ட இயக்குனர் வேண்டும் மன மனவேதனை புரிந்தவன் இயக்குனரானால் ப்ரொடியூசரும் வளருவான் இயக்குனரும் வளரும் இவங்க ரெண்டு பேரும் கஷ்டத்தை உணர்ந்த நடிகனும் வளருவான் ஆகவே இந்த படம் எனக்கு மிகப்பெரிய திருப்தி மிகப்பெரிய மகிழ்ச்சி இது வெற்றி பெறும் இது தில்லு ராஜா இல்லை வெல்லும் ராஜா இந்த படம் வெல்லும் வெற்றி பெறும் அது மட்டுமல்ல நம்முடைய சத்யா ஒரு ஆண் அழகன் ஒரு தமிழ் மகன் ஊட்டியிலே பிறந்த குழு குழு வாசத்தில் பிறந்த ஒரு அருமையான மனம் படைத்தவன் உடற்கட்டுகளை அற்புதமாக வைத்து ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல மனம் அவருடைய ஃபேமிலி அப்பா இராணுவ அதிகாரி இந்த தேசத்துக்காக தன்னை தியாகம் செய்து கொள்கிற அந்த அர்ப்பணிப்பு தன்மை உள்ள ஒரு அற்புதமான அப்பாவுக்கு பிறந்தவன் நல்ல குடும்பம் அற்புதமான குடும்பம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்னால் லஞ்சம் வாங்கியிருப்பான்னு மிலிடரியில் யார் லஞ்சம் வாங்க முடியும் ஆக லஞ்ச ஊழலற்ற கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரரான அவருடைய இராணுவ அதிகாரி ஒரு தந்தை பெற்றவன் இவனும் தியாக உள்ளத்தோடு இந்த படம் வெற்றி பெறும் நீ வளருவாய் உன் பின்னால் பல தயாரிப்பாளர் வருவார்கள் தயாரிப்பாளருக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள் எல்லாரும் எம்ஜிஆர் போல வரணும் எம்ஜிஆரை போல வரணுங்கிறான் எடுத்தோடனே எம்ஜிஆர் போல சீஃப் மினிஸ்டர் ஆகிடணான் எம்ஜிஆர் எடுத்த உடனே சீஃப் மினிஸ்டர் ஆனாரா அவர் வாழ்க்கை வரலாறு எந்த நடிக்கணும் தெரியுமா அவர் பட்ட கஷ்டம் தெரியுமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் சத்யா அம்மா இதை என்னுடைய பெயரை கொண்டு அவங்க அம்மா சத்யா அந்த அம்மா ரெண்டு பிள்ளைகளை வைத்து கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா நொய்யை கஞ்சிக்கு நொய் கொண்டு வந்து கொடுத்து அந்த நோயை கஞ்சியாக காய்ச்சி ரெண்டு குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க அப்படியெல்லாம் பிள்ளைகளை வளர்த்ததால் தான் எம்ஜிஆர் ஏழைகள் மீது இறக்கம் கொண்டார் நாம் பட்ட பட்னி யாரும் படக்கூடாது என்றார் அவர் எடுத்த உடனே சீஃப் மினிஸ்டர் விரும்பலை இப்போ பல பேர் பிள்ளைகளை நீ டாக்டராக வரணும் நீ வக்கீலாக வரணும் இன்ஜினியராக வரணும் டேய் மனுஷனாக வரணும்னு முதல்ல கற்றுக் டாக்டர்லாம் வரட்டும் அப்புறம் அதை போல நடிகனே நீ சீம்பிஸ்டாக வரணும்னு நினைக்கிறது எம்ஜிஆரை பார்த்து அவர் ஆரம்ப காலத்தை பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டிருக்கிறீர்களா அவர் எத்தனை ப்ரொடியூசரை கைதூக்கி விட்டார் தெரியுமா உங்களுக்கு எத்தனை ஏழைகளை எத்தனை தாய்மார்களை அள்ளி கொடுத்தார் தெரியுமா அது தெரிஞ்சுக்காம உடனே வாங்க அரசியலுக்கு வாங்க நான் இல்லைன்னு சொல் அது அதில் நான் குறை சொல்லலை அதை யாரையும் குறை சொல்ல அந்த உரிமை எல்லாருக்கும் உண்டு ஆனால் எம்ஜிஆர் பேர் சொல்லிட்டு வராத நீ நீ எம்ஜிஆர்னா நல்லது பண்ணிருக்கோம் ஏழைகளை காப்பாற்றிருக்கணும் அவ்வளோ சேர்த்தார அவ்வளோ அள்ளி கொடுத்தாரு மிஞ்சி இருந்ததை யாருக்கிட்ட கொடுத்தார் அந்த ராமாவரம் தோட்டம் காதுகாடாரோர் வாய் பேசாதவருக்கு அந்த ஜானகி அம்மாள் காலேஜ் எல்லாரும் ஏழை கொடுத்தாரு ஒன்று ஒரு காசு எடுத்துட்டு போகிற அதனால் அந்த உள்ளத்தில் கொஞ்சம் நான் ஏன் எதை சொல்லுகிறேன் என்றால் சத்யா நீ எதிர்காலம் உனக்கு நன்றாக இருக்கிறது எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இருந்தால் கூட அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் சும்மா அப்படி அப்படி எந்த ஃபோட்டோ பாருங்க நான் நேரில் பார்த்துருக்கேன் அவர்கிட்ட சிரிக்க மாட்டார் ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அதில் எனக்கு ஒரு ட்வெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தெரியுது அவருடைய சாடை கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் போதும் அதை வளர்த்துக்கோ ரெண்டு சிரிச்சாவே வருது ஒன்றுமில்லை உனக்கு வாழ்க்கை இருக்கிறது வெற்றி இருக்கிறது வெற்றி வந்தால் எம்ஜிஆரை போத வா இல்லைன்னா வராது போ ஏழைகளுக்கு உதவி செய் நீ ஐம்பது லட்சம் வாங்கினா இருபது லட்சம் ஏழை செல்லவும் ஆனால் அந்த இருபது லட்சம் திரும்பி உனக்கு வரும் அந்த ஏழை கொடுப்பான் உன் படம் பார்ப்பான் இவன் எந்த ஹீரோவுக்கு தெரியல அது கொண்டு போய் அடுக்கி உள்ளே வச்சிடறான் ரூமில் அதில் கொஞ்சம் ஏழை கொடுத்து வச்சுங்க அந்த ஏழைங்க எல்லா ஏழைக்கும் சொல்லி படம் பார்க்க வைப்பாங்க உன் வசூல் ஏறும் இன்றைக்கி இரநூறு கோடி நூறு முந்நூறு கோடி வாங்குறவங்கலாம் எப்படி வளர்ந்தங்க ஆனால் கொடுத்தது குறைவு மக்களை வந்து எடுத்தது அதிகம் நான் ஒன்று நினச்சேன் சத்தியமாக என்ன தாய் எனக்கு தெய்வம் முதல்ல என் தாய் தான் அந்த தாய் மீது சத்தியமாக சொல்கிறேன் வரும்போது இப்போது விஜய் ஒரு தலைவர் ஆகிட்டார் கட்சி போகிறார் இன்னும் ஒரு தான் நடிப்பேன்றார் சரி அது அவருஷ்டம் நான் பல பேட்டியில் சொல்லியிருக்கேன் வருஷத்துக்கு ஒரு படமாவது விஜய் நடிக்கணும் இல்லைன்னா மக்கள் மறந்துடுவாங்க தலைவர் என்பது பேர் நடிகர் என்பது பேர் அந்த அக்கறையில் அவர் ஒரு படம் நடிக்கணும்னு இப்போ வேண்டுகோளை வைக்கிறேன் அந்த விஜய் இடம் காலியானால் எல்லாம் சொன்னாங்களே எம்ஜிஆரில் இல்லை ஜெயலலிதா இல்லை வெற்றிடம் வெற்றிடம்னு இந்த மு க ஸ்டாலின் தளபதி வந்தார் வெற்றிடத்தை நிரப்பிட்டார் இந்த பக்கம் எடப்பாடி நிரப்பிட்டார் அதனால் இடம் வெற்றிடம் என்பதே இல்லை விஜய்க்கு பிறகு ஏன் இந்த சத்தியாக வரக்கூடாது எண்ணூத்தரில் சத்தியமாக எங்கள் அம்மா சாட்சியாக நான் நினச்சிக்கிட்டு வந்தேன் எங்கள் அம்மா நான் அதுக்கு தான் எங்கள் அம்மா தவிர எனக்கு தெய்வம் கிடையாது அந்த சத்தியத்தை அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன் கடைசியில் பார்த்தா அது விஜய் சத்தியான்னு போட்டிருக்காங்க இங்கே வந்து பார்த்தா விஜய் அதில் இணைச்சிருக்குது விஜய் என்பது வெற்றி அந்த தம்பியும் அவங்க அப்பா தயவுல கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தது நல்லா வந்தது வாழ்ந்தது இப்போ கட்சியாக இருக்குது அது மக்கள் பார்த்து முடிவு பண்ணட்டும் நல்லது பண்ணால் ஏற்றுக்கு போகிறாங்க இல்லைன்னா ஒதுக்க போகிறாங்க நீ மக்கள் மனதில் வாழ வேண்டும் பணம் ஒரு முக்கியம் அல்ல மக்களுடைய மனதிலே இடம்பெறு பணத்தின் மீது படுக்காதே மக்கள் இரு அந்த மக்கள் உன்னை தூக்கி விடுவார்கள் அதுதான் எம்ஜிஆர் செய்த எல்லாமே பண்ண முடியாது எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி ஆரம்பி ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் நீப்பா இந்த மக்கள் உன்னை மறக்கவே மாட்டார்கள் நீ பெரிய ஹீரோ எல்லாம் இருக்கு உனக்கு பாடி லாங்குவேஜ் அழகு உடற்கட்டு எம்ஜிஆர் ஒரு தடவை நான் ஒரு கட்சியில் சேர்ந்தேன் அப்போது என் கூட நாலு பாக்ஸருங்க வந்தாங்க வண்ணாரப்பட்ட பாக்ஸர்ஸ் நான் ஒரு பாக்ஸரை உயிர் பேர் எம்ஜிஆர் ஐயா இவன் பாக்ஸர் ஐயா அப்படின்னு அப்படியே விட்டு நின்னார் நின்று டப்புனா அவன் தோலை இப்படி தட்டினார் பிறகு கையை பிடிச்சார் அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார் ஏன்னா பாக்ஸர்னா இந்த ஷோல்டர் கை கை இரும்பு மாதிரி இருக்கும் ஷோல்டர் இரும்பு மாதிரி இருக்கும் பார்த்துட்டு ஓ வெரி குட் நல்லா பண்ணு அப்படின்னார் எம்ஜிஆர் சொன்ன உடனே அது சோதனை போல் இவன் இந்த எல்லாம் இப்போ இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் அவர் வளர்த்து விடுவார் எம்ஜிஆர் அவர் உடம்பை நல்லா வச்சுக்கணும் எல்லாருக்குமே உதவி பண்ணுவார் அதனால் நீ நான் சில வழிகளை சொல்லியிருக்கேன் அவர் அப்துல் கலாம் சொன்னாங்க ஒரு கேள்வி கேட்டாங்க நீங்கள் செய்த சேவையிலேயே சாதனையிலே எது உயர்ந்தது அணுகுண்டு வெடிச்சதா ஜனாதிபதியாக இருந்ததா இல்லை விஞ்ஞான கண்டுபிடிப்புகளா ராக்கெட் கண்டுபிடித்ததா எல்லாம் கேட்கும்போது அவர் சொன்னார் இது எதுவுமே என்னுடைய சாதனையில் எனக்கு மகிழ்ச்சி தரல நான் ஹைதராபாத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இந்த போலியோவில் அட்டாக் ஆகிய குழந்தைகள் நடக்க முடியாமல்ல சின்ன சின்ன குழந்தைங்க அந்த குழந்தைகள் ஒரு மூணு கிலோ எடை உள்ள இரும்பு இந்த உபகரணம் காலில் கட்டுவாங்க பாருங்கள் அது நடக்கிறதுக்கு அது அப்போ ரெண்டரை கிலோ மூணு கிலோ அந்த குழந்த அதையே இழுத்து தூக்க முடியாதான் அதை போய் பார்த்துட்டு வந்து பிளெயினை செய்கிற சில மெட்டீரியல்ஸ் லேஸாக இருக்குமா ஆனால் உறுதியாக இருக்குமா அதில் அந்த உபகரணம் செய்தார் காலில் நடக்கிறதுக்கு அது முந்நூறு ஐநூறு கிராம் குள்ள அது தான் நான் செய்ததிலே எனக்கு ஆத்ம திருப்தியை தருவதுன்னு அப்துல் கலாம் சொன்னார் அணுகுண்டு வச்சு உலக பெற்றார் ராக்கெட் கண்டுபிடிச்சு உலக பெற்றார் ஜனாதிபதியாகி உலக பெற்றார் இதெல்லாம் அவர் சாதனை இல்லையா இந்த ஓனமற்ற குழந்தை மன்னிக்கணும் மன்னிக்கணும் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு அந்த கால் கவசம் செய்தார் அதுதான் எனக்கு பெருமைன்னு சொன்னான் அதே போல நீ இந்த ஏழைகளுக்கு உதவி செய்தால் அதுதான் உனக்கு பெருமை சேர்த்து வைக்கிற பணம் எதுவும் உதவி வராது சேது செய்கிற சேவை வரும் நீ இன்னைக்கு ரொம்ப சுமைகளை தான் கிட்ட இந்த படத்தில் நீ ஒரு ஹீரோவா இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை விட அதிகமாக கஷ்டத்தை சிலர் கொடுத்துட்டானுங்க துரோகிகள் நம்பி கேட்டான் இப்போ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்ட் பண்ணியிருக்கான் ஒரு ஹீரோ நீ இதுவரைக்கும் சுமைகளை சுமந்தால் இந்த படத்தின் மூலம் சுகம் உனக்கு வருகிறது தில் ராஜா வெல் ராஜா இனி வெல்லுவாய் இந்த படம் வெற்றி பெறும் இது ஒரு கமர்ஷியல் படம் வெங்கடேஷுக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் இது உள்ள நடித்துள்ள அத்தனை பேரும் டெக்னீஷியன்ஸ் இசையமைப்பாளர் அத்தனை பேருமே மிகப்பெரிய வெற்றி பெற்று இந்த படம் இன்றைக்கி இப்போ நல்ல சின்ன எல்லாம் நல்லா பெருசாக போகுது மக்கள் பார்க்குறாங்க இந்த லப்பர் எங்கள் பொண்ணு படம் பார்த்துட்டு வந்து அப்பா அந்த படம் பார்க்கணும் பெண்கள் சொல்கிறாங்க என்னன்னு தெரில அவ்வளோ இயற்கையாக இருக்குதுதான் சின்ன படம் அதனால் இப்போ படங்களை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சோம் சின்ன படம் பெரியவரை பற்றியெல்லாம் கவலைப்படலை கதை நல்லா இருக்கா படம் நல்லாயிருக்கா உட்காந்த ரெண்டு மணி நேரம் போக அழகாக பார்த்துட்டு வராங்க அதில் இது ஒரு வெற்றி படமாக தில்லு ராஜா வெல்லும் ராஜாவாக வரும் என சொல்லி பூவாக இருப்பதை விட செடியாக இருங்கள் பூக்கள் காலையில் பூத்து தலையில் சூடி மாலையில் வாடி வெளியே போட்டுவிடுவோம் ஆனால் செடிகள் பூத்து கொண்டே இருக்கும் அது மக்களுக்கு உதவி கொண்டே இருக்க வேண்டும் அதே போல நீ செடியாக இரு பூத்து இரு மக்களுக்கு உதவி செய்து இரு நீ வெற்றி பெறுவாய் தில் வெல் சத்யா நன்றி வணக்கம்